Welcome you. நான் உங்க Sankareswari பேசுறேன். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் எதை பத்தி அப்படின்னா குண்டலினி சக்தி. குண்டலினினா என்ன? இந்த சக்தியோட மகத்துவம் என்ன? ஏன் வந்துட்டு பெரிய பெரிய மகான்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவங்க மட்டுமே தான் குண்டலினி யோகம் பண்ணணுமா? சாதாரண மனிதர்கள் வந்துட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாதா? ஸோ இதை பண்றதுனால நமக்கு கிடைக்கிற பயன்கள் என்ன, பெனிஃபிட் என்ன? வாங்க பார்க்கலாம். குண்டலினினா என்ன? குண்டம் பிளஸ் அலி பிளஸ் நீ. குண்டம் அப்படின்னா நெருப்பு, அலினா ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஒரு தன்மை, நீ அப்படின்றது உயிர். ஸோ அப்போ குண்டலினினா என்ன? ஒரு நெருப்பு வடிவிலான ஒரு நியூட்ரலான தன்மை உடைய ஒரு உயிர், உயிர் சக்தி. குண்டலினினாலே வந்துட்டு பெரிய பெரிய மகான்கள், முனிகள், ரிஷிகள், யோகிகள் இவங்க தான் வந்துட்டு இந்த பயிற்சி முறை பண்ணுவாங்களா? இவங்க எல்லாம் இந்த பயிற்சி முறைகளை பண்ணி மனிதர்களும் வந்துட்டு இந்த நிலையை அடையணுன்றதுக்காக நமக்காக சொல்லி கொடுத்துட்டு போன ஒரு யோக பயிற்சி முறை. முக்கியமா பெண்கள் இந்த யோக குண்டலினி பயிற்சியை கண்டிப்பா பண்ணணும். நமக்குள்ள இருக்கிற ஒரு சக்தி மையத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். எங்க இருக்கு? ஓகே, ஒரு மெடிசன் படிச்ச டாக்டர் கிட்ட உயிரோட மையம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, உயிர் வந்து நம்ம ஒவ்வொரு செல்லையுமே இருக்கு, இந்த உடல்ல உள்ள ஒவ்வொரு செல்லையுமே உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். உண்மையிலே இந்த உயிர் எங்கதான் இருக்கு? உயிரோட மூலம் எங்கதான் இருக்கு? பிறந்த குழந்தை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா உங்களோட உச்சிக்குழி துடிக்கும் இல்லையா? அந்த உச்சிக்குழின்னே சொல்லுவாங்க. அந்த உச்சிக்குழியில துடிப்பு இருக்கும். ஸோ அங்கதான் உயிர் இருக்கும். 14 வயது ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெண் வந்துட்டு தன்னோட இளமை பருவமான அந்த வயதுக்கு வர்ற காலமா இருக்கட்டும், ஒரு ஆண், ஒரு பையன் வந்துட்டு ஒரு வயதுக்கு வர்ற வயசு என்ன அப்படின்னா, இளமை பருவத்தை அடையிற ஸ்டேஜ் என்ன அப்படின்னா 14 வயசு. ஸோ அந்த 14 வயசுலதான் வந்துட்டு இந்த மேல இருக்கிற இந்த உயிர் சக்தி தானாகவே கீழே இறங்கி மூலாதாரம் அப்படின்னு சொல்லப்படுற அங்க அந்த மையத்துல போய் அந்த உயிர் சக்தி தங்கிருது, தேங்கிருது அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே. இப்படி இருக்கிற உயிர் சக்தியை நாம ஏன் மேலே எழுப்பணும்? அன்கான்சியஸா நமக்கு மேல இருந்து கீழே இறங்குன அந்த சக்தியோட மகத்துவம் தெரியல, அந்த சக்தியோட பிரம்மாண்டத்தோட அந்த நம்ம ஃபீல் பண்ணல. அந்த சக்தி சித்தர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த குண்டலினி வந்துட்டு குறிக்கிறதுக்கு ஒரு குட்டி பாம்பு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பாம்பு வந்துட்டு சுருண்டு இருக்கும்போது அது இருக்கிற அந்த பிரசன்ஸே நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. ஆனா அது ஊர்ந்து போகும்போது தான் தெரியும் அது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை நாம உணராத இருக்கிற வரைக்கும் அது தூங்கிட்டு இருக்கும். ஒன்ஸ் நம்ம அதை தட்டி எழுப்பிட்டோம் அப்படின்னா இந்த மனித தன்மையை கடந்த ஒரு அருள் உலகத்துக்கு நாம போவோம். இந்த பொருள் உலகத்தை தாண்டின அருள் உலகத்துக்குள்ள நாம என்ட்ராகணும் அப்படின்னா இந்த குண்டலினி சக்தியை நாம ஆக்டிவேட் பண்ணணும். ஓகே, இதை எப்படி நாம ஆக்டிவேட் பண்றது? இத 7 சக்தி மையங்கள், நம்ம உடல்ல இருக்கிற 7 சக்தி மையங்கள் வழியாக தான் இந்த குண்டலினி சக்தி வந்து மேலே ஏறும். இந்த 7 சக்தி மையங்களுக்கான ஒரு வீடியோ வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. 7 சக்ராஸ். ஸோ இந்த 7 சக்ராஸ் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் என்ன? மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சஹஸ்ரம். ஸோ இது வழியாக தான் இந்த சக்தி வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டேஜை கடந்து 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 மேலே போகும். ஸோ இந்த சக்கரங்களோட பெனிஃபிட்ஸையும் இது எடுத்து கொடுத்து அருள் உலகத்துக்கு போறதுக்கான ஒரு பாதையும் நமக்கு காட்டும். ஸோ எந்த வித தந்திரத்திலாவது இந்த குண்டலினி சக்தியை எழுப்பிவிட அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்றாங்க. அதே மாதிரி வேதாத்திரி மகரிஷிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் எப்படின்னா 12 வருஷங்கள் வந்துட்டு பயிற்சி பண்ணணும், தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், இந்த குண்டலினி பயிற்சி அப்படின்ற ஒரு யோக நிலையை நம்ம அடையிறதுக்கு, குண்டலினி எழுப்புறதுக்கு. ஆனா அப்படி வந்துட்டு கஷ்டப்பட வேணாம், கொஞ்சம் ஈஸியாவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதாத்திரி மகரிஷிகள் ஐயா நமக்கு சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. மனவளக்கலை மன்றங்கள்ல போய் கேட்டா தெரியும். ஸோ இந்த மாதிரி குண்டலினி சக்தியோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்ட இருக்காங்க முன்னோர்கள். எந்த வித தந்திரத்திலாவது அதை திறந்து கொள், கீழ்நிலையில இருக்காதீங்க. கீழ்நிலை சக்கரங்கள், கீழ்நிலை சக்கரங்கள்னா நம்ம என்ன சொல்றோம்? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம். இந்த 3 சக்கரத்துல செயல்பட்டுட்டு இருக்க 95-90% மேல உள்ள இந்த உலகத்துல உள்ள மக்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த கீழ்நிலை சக்கரங்கள்ல தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. That means பொருள் உலகம், மெட்டீரியலிஸ்டிக் லைஃப். நாம அந்த அருள் உலகத்துக்குள்ள என்ட்ராகணும் அப்படின்னாலே இந்த அநாகத்துக்கு மேல போகும். ஸோ ஒன்ஸ் நம்ம அதுக்குள்ள என்ட்ரு ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம அருள் உலகத்துக்குள்ள என்ட்ரு ஆயிட்டோம். திரும்ப சப்போஸ் நம்ம உபாதை வந்து நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா, நமக்கு மூப்படையுது, ஏஜ் ஆயிடுச்சு, நம்ம இறந்துட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருக்கோம்னா, அடுத்த பிறவி நமக்கு கொடுக்கப்படும் போது நமக்கு மூலாதார சக்கரத்துல உயிர் போய் தங்காது. ஸ்ட்ரெயிட்டாவே வந்துட்டு அநாகதத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, விவேகானந்தர் ஐயா, விவேகானந்தர் அவர் வந்துட்டு ஹார்ட் சக்கரால இருந்து எப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. Because அவருக்கு வந்துட்டு அவர் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு இந்த ஹார்ட் சக்கரால அவர் இருந்திருப்பாரு, அப்படி இல்லையா? நெக்ஸ்ட் வந்துட்டு மகாத்மா காந்தி சொல்லலாம். அகிம்சை வழியில வந்துட்டு நமக்கு போராடி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தியா இருக்கும். இவங்க எல்லாருமே வந்துட்டு மேல்நிலை சக்கரங்கள்ல செயல்பட்டு. ஸோ சீக்கிரமே வந்துட்டு அவங்களுக்கு ஒரு முக்தி நிலை, மோட்ச நிலை அப்படின்றது கிடைச்சிடும். எப்படின்னா, குண்டலினி சக்தி இந்த 6 சக்கரங்களையும் கடந்து மேல சகஸ்காரத்துல நம்மளோட உயிர் சக்தியை உணர்ந்து அந்த இறை நிலையை உணர்வது துரிய நிலை. அதுதான் முக்தி, மோட்சம், லிபரேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் ஒரு மனிதனோட, மனித பிறவி எடுத்த ஒரு ஆத்மாவோட ஒவ்வொரு ஆத்மாக்களுடைய நோக்கம், நம்மளோட நோக்கம். ஸோ நாம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த குண்டலினி சக்தியை வெளிப்படைகிறதுக்கான விஷயங்கள் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உடல் அளவுலையும் மனதளவுலையும் நாம அந்த சக்தியை கிரகிக்கிறதுக்கு தயாரா இருக்கும். எப்படின்னா, உடல் அளவுல எப்படின்னா ஹெல்த்தியா வச்சுக்கிறது, ஆரோக்கியமா இருக்கிறது. நான் உணர தேவை எனக்கு ஒரு மனிதன், மனிதா உன் மடமை உணர தேவையில்லை உனக்கோர் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. நாம அறியாமையில இருக்கிறோம் இல்லையா, அந்த அறியாமையை நீக்கிட்டு விழிப்புணர்வோட செயல்பட்டு இந்த பொருள் உலகத்துக்குள்ளேயே நாம சுத்திட்டு இருக்காம அருளுலகத்தை டச் பண்றதுக்கும் அதை ரீச் பண்றதுக்குமான பாதையை மட்டும்தான் நாம இங்க பார்க்க வந்திருக்கோம். அதுதான் நம்ம எல்லாரோட ஒரே பர்பஸ். ஸோ இந்த குண்டலினி சக்தியை நாம வெளிப்படைய வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த உலகத்தை பார்க்குற பார்வையே வந்துட்டு மாறிடும். ஸோ இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே நம்மளை விரும்புவாங்க. இதை பண்றதுக்கு நிறைய மாஸ்டர்ஸ் இருக்காங்க. சக்ராஸ் ஆக்டிவேட் பண்றதுக்கும் இப்போ நிறைய மாஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம அப்படிலாம் போயிட்டு நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது இல்லை. உண்மையான நேர்மையான நோக்கம் வந்து கடவுளுக்கு தெரியும் இல்லையா? நம்ம எதுக்காக நம்ம குண்டலினி ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறோம்? அந்த அருளுலகத்துக்குள்ள என்ட்ராகணும், நான் இறைவனை உணரணும், இது மட்டுமே உண்மையான நோக்கமா இருக்கு அப்படின்னா அந்த கடவுளே உங்களுக்கு வழி சொல்லுவாரு. அதை நீங்க வந்துட்டு ஒரு சென்டர் போய் தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது இல்லை. குரு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அது வந்து வாழ்க்கைக்கான ஒரு புரிதல். வாழ்க்கைனா என்ன அப்படின்னு ஒரு புரிதலை நமக்கு கொடுக்கும். வாழ்க்கை இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெடியான ஒரு வாழ்க்கை முறை நமக்கு தெரிய வரும். இதுதான் வாழ்க்கை அப்படின்றது தெரியும். அப்படி இல்லாம நாம கற்பனையிலையும் எண்ணங்களோட பதிவுகள்லையும் என்ன சொல்றது, எண்ணங்களோட தாக்கங்களையும் உணர்வுகளோட தாக்கங்களையும் அதிகமா செயல்பட்டு அப்படி இல்லாம அருளுலகத்துக்குள்ள என்ட்ரானோம் அப்படின்னா இந்த பொருளுலகத்தை ஹேண்டில் பண்றது வெரி ஈஸி. ஸோ அந்த அருளுலகத்துக்குள்ள நாம என்ட்ராகிறதுக்கான வழி என்ன? குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லப்படுற நம்மளோட உயிர் சக்தியை நாம ஆக்டிவேட் பண்றதுக்கான மனநிலையும் உடல்நிலையும் எப்பவுமே வச்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.